இல்ல மாப்ள. நண்பர்களே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப மதுரைக்கு போறோம் பாருங்க. எத்தனை பேர் போறோம்னு பாருங்க. ஏய் விஸ்வா, விஸ்வா டான்ஸ் போடுறான், டான்ஸ் போடுறா விஸ்வா, விஸ்வா டான்ஸ் போடுறா.
வேணாம் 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 வேணாம்.
நண்பர்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. எப்படியா ஆமா, ரயில்வே ஜங்ஷன் வந்துட்டோம்.
பயணம் மேற்கொள்ள போகிறோம்.
எப்படியோ செமஸ்டர் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு மதுரைக்கு போறோம். மதுரைக்கு போனது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு முக்கியமான கண்டென்ட்டே இருக்கு. தலைமையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டு பால் காய்ச்சுறாங்க. வர 8ஆம் தேதி வீடு பால் காய்ச்சுறாங்க. அது கண்டிப்பான முறையில
மூஞ்ச பாருங்க, இப்ப ஏதோ செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மூஞ்ச
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
பாருங்க.
வந்து பாத்தீங்கன்னா வீட்டு நம்ம பால் காய்ச்சி அட்டன் பண்ண போறோம். யார் யார் பாத்தீங்கன்னா நானு, ஆல்பின், விஸ்வா, ஆதி, இன்னும் ஒரு சில நண்பர்கள்லாம் வராங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ண போறோம் ஆல்பின் இது வில்லியம்ஸோட பால் காய்ச்சுக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி சாதாரண பால் காய்ச்சா இருக்கக்கூடாது. அதான் தேனியே மிரள போகுது அவன் வீடு பால் காய்ச்சுக்கு. அவ்வளவுதான். தேனியிலிருந்து வீடு மட்டும் அப்படி பறக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு
பாம்பு வைக்க போறீங்க கீழே.
எப்படிப்பா கயிறு கட்டி வானத்துல தொங்க விடுறதா?
அது மாதிரி மாசான ஒரு அப்படி இல்லை மாப்பிள்ள, அந்த மாதிரி ஒரு மாசான பால் காய்ச்சி நாங்கள் செய்ய போறோம்.
விளாக் இருக்கா?
அதனால அடுத்த கண்டென்ட், அடுத்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுதான் வரும். வில்லியம்ஸோட பால் காய்ச்சி வீடியோ வரும். யார் யார் போகிறோம் பார்த்தீங்கன்னா வேறு நம்ம மணி, அவர் நம்ம மதுரை கணேஷ், அப்புறமே நம்ம திலுக்கு திலுக்கு விஸ்வா,
நான் விஸ்வால
கிராஸ் பிரீடு தேனி. அவரு கிராஸ் பிரீடு தேனினாலே விஸ்வா தான்டா.
ஏய், அமைதியா இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ்,
இதெல்லாம் போடா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வடக்கு. இப்போ என்னடா கூட்டம் ஏறுது ட்ரெயின்ல.
உங்க
வடக்கா வந்துட்டாங்கன்னா சங்கட்டம் மாப்பிள்ள.
வர மாட்டேன்.
அன்னைக்கு உமைகள்ல நம்ம ஒரு வடக்கங்கிட்ட பேசணும் மாப்பிள்ள. அது எப்படி நல்லா பேசினாங்க. பீகார்ல இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். உட்காந்து அது இதுன்னு கேட்டாங்க. வீடியோ இங்கிலீஷ்ல தான் பேசினேன், தரமா பேசினாங்க.
ஏய்
அந்த அந்த தரமா பேசினாங்க. ஏன்னா உண்மையிலேயே வடக்கேன்லேயே ஒரு நல்ல வடக்கேன் நான் பார்த்ததுலேயே ஒரு நல்ல வடக்கேன் மாப்பிள்ள அவன்.
ப்ரோ, இருக்கு வீடு இருக்க வேண்டியதானே இருக்கு.
ஏன்னா இந்த இடத்துல அவன் போட்டோவை போட்டு அவன் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிற மாறிட்டான். சப்ஸ்கிரைப் பண்ற அவன் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு ஐடி கேட்கறான்னு சொல்லிட்டு நான் இது யூடியூப் ஐடி கொடுத்தா ரிப்போர்ட் பண்ணிடுறேன் அப்படின்றியான். 5 பேர் இருக்கோம், 5 பேர் ரிப்போர்ட் பண்ணிடுறோம், ஐடி போயிடும் அப்படின்றியான். அவன் பார்த்தானா அவனுக்கு புரியுமான்னு வேற தெரியல. இந்த வீடியோலாம் கண்டிப்பான முறையில பார்ப்பேன். Bro, I am telling you are good person bro, that's the bro matter bro. நான் ஸ்மைல போடுறியடா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படியோ வண்டியை பிடிச்சிட்டோம். பாருங்க மாப்பிள்ளை மேல உட்காந்துருக்காரு.
வாடா.
அவ்வளவுதான்.
நண்பர்களே, நண்பர்களே,
சொல்லு, வண்டியை பிடிச்சாச்சு. அவ்வளவுதான். பாருங்க நண்பர்களே, அப்ப நவீன் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து கிணத்துக்கடை வரைக்கும் ஓட்டிட்டு வந்திருக்கான் பையன் ட்ரெயினை.
நான் தான் ட்ரெயின் ஓட்டிட்டு வந்தேன். இவர் தான் ஓட்டிட்டு வர சொன்னாரு. பாத்துக்கோங்க,
அவன் போட்ட மெசேஜ் காமிவேன்.
ரொம்ப டயர்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
யார் இதுலதான் இருக்கா? நீ போட்ட போன என்கிட்ட என்ன ஆளவே காணாம ஏறிட்டானா என்னன்னு சொல்லிட்டு நாங்க வந்து இவனுக்கு மெசேஜ் போட்டோம். கால் பண்ணா எடுக்கல. சேர்றான்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்கோம். இதுல இருந்தானே
நான் இதான் ஃபுல்லாவே ஃபுல்லாவே
தானே பாருங்க என்ன போட்டிருக்கேன் பாருங்க நீங்களே. நவீன் கேட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட், டேய் ட்ரெயின் வந்துட போது நானும் வந்துடுறேன் அப்படின்னு. ட்ரெயின் வரும்போது நான் ட்ரெயின் வரும்போது நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன்.
வரும்போது நானும் வந்துடுறேன் அப்படின்னு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரியா? அடுத்து நாங்கெல்லாம் இங்க வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமா அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோம், எப்படா வருவ வாடா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். வந்துட்டேன்டா இரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கடா அப்படின்னு சொல்லி நாங்க போட்டிருக்கோம். அதுக்கு தலைவன் சொல்லிக்கான், ஓ my God சரி வந்துடுறேன், டிரைவிங்ல இருக்கேன் அப்படின்னா. நாங்க என்ன நினைச்சோம், சரி பையன் அங்க விட்டுட்டேன் போல ட்ரெயினை, பையன் அங்க ட்ரெயினை விட்டுட்டு இங்க வந்தா ஏற போறான் போல, கிணத்துக்கிட்ட தான் வந்து ஏற போறான் போலன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். டிரைவிங்ல இருக்கேன் டிரைவிங்ல இருக்கேனே சொல்லிட்டு இருந்தேன். நாங்க சொல்றோம் வேமா வாடா ட்ரெயின் எடுக்க போறேன். நான் வந்து டிக்கெட் வேற எடுக்க போயிட்டேன். நான் சரி இவன் வரமாட்டியான்னு தெரிஞ்சு நான் டிக்கெட் எடுக்காம வந்துட்டேன்.
டாட்டா காட்டுறவனுக்கு எதுக்கு டிக்கெட்?
ட்ரெயினுக்கு டாட்டா காட்டுறவனுக்கு எதுக்கு டிக்கெட் எடுக்கணும்?
இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவையில்லை, சீரியஸா தேவையில்லை. இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவையே இல்லை.
கேளு தம்பி, நீ என்ன சொன்ன டிரைவிங்ல டிரைவிங், சரி வரமாட்டேன் போல.
அவாய்ட் பண்ணிக்கோங்க. வண்டி பின்னாடி உட்கார்ந்தா டிரைவிங் தான்டா, தெரிஞ்சுக்கடா.
அது போய் டிராவல்ரா.
அப்போ ஓகே
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
ஆனா நீங்க கலாச்சிட்டு இருக்கான், ஏடா இவன் தான் ட்ரெயின் ஓட்டிட்டு வரானாடான்னு சொல்லி கலாச்சிட்டு இருக்கான்.
கேட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் வந்து தங்கத்தான்டா.
சரி ரைட்டு, பையன் ட்ரெயினை விட்டுட்டான், இவன் ஏதாவது பண்ணி எப்படியா ஊருக்கு போய் சேரட்டும்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டு அங்க ட்ரெயின் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பையன் அப்படியே டாட்டா கட்டிட்டே வராப்புல, பெரிய இவர் மாதிரி தலைவர் மாதிரி. நாங்க உன்னை பார்த்து எக்ஸைட்டே கத்துறோம். ரயில்வே ஸ்டேஷன் எங்களை பாக்குது, வேற அவங்க பைத்தியக்காரக்கு.
செம கண்ணன் கிடைச்சிருச்சா?
வேற வாங்கடா.
சாரி எப்படி ஓட்டதால தந்து ஏமாத்த பாக்குறேன். அந்த அண்ணனை எவனோட தாள் இது?
பறக்க விட்டுறவா? பறக்க விட்டுறவா?
ஏய் வைடா, வேண்டாம் ஏமாத்திக்கோண்டா, வேண்டாம் கொடுத்து ஏமாத்திடுவோம்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
தோமஸ் நல்லா இருக்கான் பாரு, சாப்பிட்டு.
நீ வேணானா போடா,
நல்லா இருந்தா இன்னொன்னு நல்லா இருந்தா இன்னொன்னு வாங்கலாம்ல.
நல்லா இல்ல அது ஆரி.
இன்னொன்னு வாங்க, இன்னொன்னு வாங்க.
மாத்தினதுதான் எவ்வளோ?
10 ரூபா தான் உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்,
ஏய், இன்னொன்னு என்னதுடா?
எனக்கு வேணாம், சாப்பிட மாட்டேன்.
ஏன் என்ன சாப்பிட?
சோமா சாப்பிட மாட்டேன்டா.
சரி வடை வாங்கு.
ஏன் எதுவுமே சாப்பிட மாட்டேன், ஆயில் ஐட்டமே சாப்பிட மாட்டேன். ட்ரெயின்ல மட்டும் சாப்பிட மாட்டேன். நல்லா இருக்குதாப்பா?
காலையில இருந்து இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதை சாப்பிடவும் இல்லை, மத்தியானம் சாப்பிடல. இப்போ 3:30 இருக்குமா?
ஆமா 3 போதும்.
3:30 இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நானும் கேட்டு
நல்லா இருக்குதா சுவா? நான் அப்புறமேட்டு ஒரு கதை சொல்றேன் சரியா? உனக்கும் அப்புறமேட்டு ஒரு கதை சொல்றேன். ஷேர் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
வேணாமா?
ஷேர் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஷேரிங் என்பது நம் அன்றாட வாழ்வில் தேவையான ஒன்று.
ஆமா ஆமா. என்ன அது என்னமோ தொங்குது? வெங்காயமா? சரி சரி.
நண்பர்களே, நீங்களும் அந்த கதையை கேட்க ரெடி ஆயிக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாள் பாத்தீங்கன்னா நான் வந்து ட்ரெயின் ஏறிட்டு இருந்தேன் சரியா, பழனிலையோ திண்டுக்கல்லையோ.
ம்.
நான் அப்படியே நீங்க கேளு, ட்ரெயின் ஏறிட்டு இருக்கும்போது பழனியில ஏறினேன் மாப்பிள்ள.
எது கூப்பிட்டாங்க? ஆ,
உட்காந்துருக்கேன், ஜன்னல் ஓரமா உட்காந்துருக்கேன். ஒருத்தர் என்ன பண்ணாரு, அந்த மாதிரி வித்துட்டு வந்தவர் தான் அதுக்குள்ள இறங்க பார்த்தாரு. ஓடிட்டு லைன் போயிட்டு இருக்க மாதிரி இறங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இறங்கினப்ப என்ன ஆச்சுன்னா
எதுக்கு?
உள்ள போட்டு
சமோசா மொத்தமா கீழே விழுந்துருச்சு.
அதுக்கா?
இழுத்து உள்ள போட்டு
அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம குப்பையில கொட்டிடுவாங்கன்னு தான் நினைப்போம்.
ஏன்னா இவரு போறாரு
தண்ணி
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை திரும்பி கூடைக்குள்ளே போட்டு தொடர்ந்து
வண்டியில, தம்பி வராரு.
ஆஹா.
தட்டெல்லாம் உதும் பண்ணல, கீழே விழுந்த சமோசாவை திரும்பி கூடைக்குள்ளே எடுத்துட்டு சமோசா சம்சா கத்திட்டு போயிட்டாரு.
பெரிய பிள்ளைய.
நான் பார்த்து சாக் ஆயிட்டேன்.
ஆமா, கூட்டிட்டு வர தவிர்த்து கூப்பிட்டாங்க.
இப்ப அந்த சமோசா தான் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
அவன் தின்னல,
ஆஹா.
நீ அதான் தின்ன, இவன் தின்னியா, இவன் தின்னியா, விஸ்வா மூணு நல்லா இருக்குதா?
விட்றா, எதுவும் ஆகாதுடா, பாத்துக்கலாம். கள்ளத்துனாலும் கிடையாது.
அது அன்னைக்கு வேறம்ல, இன்னைக்கு வேறல.
கல்ல தின்னா கரையிற வயசு, எவன் எச்சே தின்னாலும் கரையுமா சொல்லு.
ஆமா
சோ
கரெக்ட் தான்.
டிஸ்கஸ்டிங்கா பேசாத.
ஏதாவது எச்சி துப்பி இருப்பாங்க.
கஷ்டம் தான்,
பாரு, வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தன் உயிரை பணைய வைக்கிறாரு நவீன். ஷாம் பிளாக்ஸ் காண்டியா போட்டுவிடு, ஒரு கொலகேஸ் உழுகட்டும் ஷாம் பிளாக்ஸ்ல.
மணி இப்ப 5:15 ஆச்சு. இந்த ரெண்டு பேர் பாருங்க, கீழே இவரு மேல. அவரு முட்டத்தை பார்த்து அரைகுறையா தூங்கிட்டு இருக்காரு. இவரு என்ன நினப்புல தூங்குறாருன்னே தெரியல. காலை பாத்தீங்கன்னா பாதி கீழே மீதி மேல இருக்கும்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க திம்பே.
மேல ரெண்டு பேர் இப்பதான் எழுந்திருக்காங்க. மேல இப்ப இப்பதான் ரெண்டு பேர் எழுந்திருக்காங்க. அவ்வளோ குட் ஈவினிங் சொல்லுமாப்ல. Good evening.
Good evening. Coffee கிடைக்குமா?
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
காஃபி இல்ல மாப்பா, சாரி. ஆக்சஸ்
நண்பர்களே, நான் தூங்கி எந்திரிச்சிட்டேன் நண்பர்களே. இந்த பாருங்க, வருஷமே தேனிக்காரன் ஃபுல்லா தூங்கிட்டு இருக்கேன்.
பேரண்ட்ஸ் ஓகே. நான் உட்காந்துட்டு இருக்கேன் இப்போ.
இவர மடியில தூங்கிட்டு இருக்கான். ப்ரோமேன்ஸ் ப்ரோம்ல பாருங்க, ஜாலியா இருக்கா. அப்பல இருந்து ஸ்பீக்கர் வச்சுட்டு இருக்காப்ல ஜாலியா.
வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க.
மணி ஜாலியா இருக்க போலயே. ஆப்ல
ஏன் மாப்பிள்ள நீ வேற தூங்கி எந்திரிச்சுனா இப்படி யதார்த்தமா பாக்குறேன், பின்னாடி வாழ்க்கை ஆளோட வீடியோ கால் பேசி
ஆளோட பேசுவாங்க இல்ல.
குடும்பம் நடத்துறாங்களா ட்ரெயின்ல?
கேஷ் ஆகும், போய் கேஷ் ஆகும். கவர் ஆயிடுச்சு.
Please.
நண்பர்களே, இப்ப அடுத்து நான் இன்னொரு கதை சொல்ல போறேன். நண்பர்களே, நான் இன்னொரு கதை சொல்றேன். ஏய் வில்லியம்ஸ்டா, கதை சொல்ல ரெடி ஆயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கதை கேட்க ரெடியாடா? என்ன ஃபர்ஸ்ட் வேற ரியாக்ஷன் கொடுத்த?
சாப்பிடறதுக்கு சாப்பிடாம வந்ததுக்கு ஒரு டீ செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. வா.
நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு.
காஃபி குடிக்க.
எனக்கு பிடிக்காது, எனக்கு டீ தான் பிடிக்கும். எனக்கு காஃபி பிடிக்கும்னு எனக்கு சொல்லியிருக்கேன். நல்லா இல்லையா? அவங்க எப்படி தெரியுமா சுட வைப்பாங்க? நம்ம பாத்ரூம்ல குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல ஹீட்ரு, அந்த ஹீட்டர் இருக்குல்ல, அந்த ஹீட்டர் உப்பு படிஞ்சு கிடக்கும்ல, அந்த ஹீட்டரை தான் இந்த டீயை சுட வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அடிச்சா கொண்டு வந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தப்பான ஐடியாவை பரப்பிட்டு இருக்காரு.
தப்பான ஐடியா இடத்துல தம்பி, நான் நிறைய இது பாத்திருக்கேன். என்னப்பா குடிச்சிட்டியா? சூப்பரா இருக்கா? இன்னொரு கப் போடுங்க.
மணி மணி.
என்ன ஊர் இது? வாடிப்பட்டியில கிளம்புறாரு நம்ம நண்பர். ரைட்டு வந்து ஆஞ்சநேயர் இருக்கலாம். அது கீழே மலை அடிவாரத்துல பூசாரி வீடு.
மலை அடிவாரத்துல பூசாரி
அந்த பூசாரி வீடு பக்கத்து வீடு தான் மாப்பிள்ளை வீடு.
காலங்காலத்துல எந்திரிச்சு சாணி கரிச்சு வாசல் தெளிக்கிறது நான் தான்.
பஜனை தான் பஜனை.
பாருங்க, அந்த வியூ காண்டியே இவ்வளவு நேரம்.